ஸ்ரீஸ்வர்ண ஆகாஷன பைரவராய போற்றி போற்றியே அனைவருக்கும் வணக்கம் காலத்தை ஆளக்கூடிய கால பைரவரனுடைய அனைத்து அருளையும் பெற்று வாழ்க்கையில் வளங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று மனதார பிரார்த்தனையை முன்வைக்கின்றோம் கால பைரவரனுடைய காவல் நமக்கு தேவை அவரனுடைய அருள் நமக்கு தேவை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்காக அந்த ஆலயத்திலிருந்தே நமக்காக வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரமான ஒரு பொருளை பற்றி தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கேன் அதுதாங்க பைரவ ரக்ஷை ரக்ஷித்தல் என்றால் காத்தருள்தல் அப்படின்னு அர்த்தம் தான் ரக்ஷை அப்படின்னு நம்ம சொல்றோம் ரக்ஷை என்பது வேறு இல்லை பெரியவர்களால அந்த காலகட்டத்தில் நமக்காக கையில் கயிறு கட்டி விடுவாங்க இல்லை காலில் கருப்பு கயிறு கட்டி விடுவாங்க இல்லையா அதை தான் நம்ம ரக்ஷை அப்படின்னு சொல்றோம் இது பைரவரினுடைய பாதங்களில் வைத்து பூஜிக்கப்பட்டு மந்திரங்கள் எல்லாம் உருவேற்றப்பட்டு இந்த ரக்ஷை நம்மளுடைய இல்லங்களுக்கு அனுப்பப்படுகின்றது ஸ்ரீ விஜயஸ்ரீ சுவாமிகள் அவர்களால் அதிகாலையில் பூஜிக்கப்பட்டு இந்த ரக்ஷையை நமக்காக அனுப்பி வைக்கிறார்கள் இந்த ரக்ஷையை அணிவிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருனுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி அப்படிங்கிறது முதல்ல விலகிடுங்க எதிர்மறை சக்திகள் நம்மளை நெருங்கி வரவே வராது இந்த ரக்ஷை உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா உங்கள் வீட்டை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை நீங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள் என்பதுதான் அர்த்தம் உங்கள் வீட்டுக்குள்ளே எதுவுமே எதிர்மறையான எண்ணங்கள் கால் எடுத்து வைக்கவே முடியாத ஒரு நிலை ஏற்படும் ஆண் பெண் குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் இந்த ரட்சையை வந்து அணியலாம் காரியத்தடை நிகழக்கூடிய ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தன்னுடைய வலது காலில் அணிவிக்க வேண்டியதுதான் இந்த பைரவ ரட்சை இதை நீங்க அணிந்தீங்க அப்படின்னா காரிய தடை அப்படிங்கறத அப்படியே மாறி காரிய சித்தியாக உங்களுக்கு வரமாக அது வந்து மாறிடும் நீங்க எந்த இடத்துக்கு போய் நீங்க கால் எடுத்து வைக்கிறீங்களோ அங்கு உங்களுடைய உழைப்பின் மூலமாக உங்களுடைய திறமைய நீங்க அடையாளப்படுத்துவீங்க அதற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் நிறைய வாய்ப்புகள் அதன் பின்னால் ஒன்னு ஒன்று பின்னாடி ஒன்று நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும் ஸ்வர்ண ஆகாஷன பைரவரனுடைய பாதங்கள்ல வைத்து பூஜை செய்யப்பட்ட இந்த ரக்ஷை உங்க வீட்டுக்கு வருது அப்படின்னா உங்க வீட்டில் தங்கம் செய்யற போகுதுன்னு அர்த்தம் செல்வ வளம் குவிய போகுதுன்னு அர்த்தம் உங்க வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய செல்வம் உங்ககிட்ட நிலைக்க போகுதுன்னு அர்த்தம் ஏன்னா சேர்க்கறது முக்கியம் இல்லை அதை பாதுகாத்து அதை பேணி காத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படி பாதுகாத்து செல்வத்தை பெருக்கக்கூடிய ஒரு அற்புத பொருளாக தான் இந்த பைரவ ரட்சை திகழ்து இந்த ரட்சை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த எண்ணுக்கு நீங்க கால் பண்ணலாம் கேஷ் ஆன் டெலிவரி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது முக்கியமாக பெண்கள் உங்களை சுற்றி நிறைய வந்து துரதிருஷ்டங்கள்லாம் இருக்குது துர்தேவதைகள் இருக்காங்க எனக்கு வந்து பாசிட்டிவாகவே எதுவுமே தோண மாட்டேங்குதுங்க எல்லாமே எதிர்மறையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் கூடியவங்க கண்டிப்பா இந்த ரக்ஷையை அணிந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா அது வந்து திகழும் உங்க வீட்டு குழந்தைகளுக்கு கண் கணந்திருஷ்டி படாம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க அவங்க குழந்தைகளுக்கும் அணிவித்து விடலாம் அதே மாதிரி தொழில் சார்ந்து வெளியே செல்லக்கூடிய ஆண்கள் எல்லோருக்குமே மறக்காம இந்த பைரவ ரக்ஷையை அணிவித்து பாருங்க நல்லது ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும் மாற்றம் தெரிந்தவுடன் நிச்சயமாக அந்த நல்ல தகவல்களை எங்களோடு பகிர்ந்துக்கோங்க மேலும் விவரங்கள் வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த எண்ணுக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களையும் கொடுக்க தயாராக இருக்காங்க மறக்காம தென்னக காசிக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்யுங்கள் அதே மாதிரி பைரவ ரக்ஷையை அணிவித்து நிச்சயமா உங்க வாழ்க்கையில எல்லா வளங்களையும் நீங்க பெற்று சகல சௌபாகியத்தோடு திகழ வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்கின்றேன் நன்றி